இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம thalapathy vijay வச்சு எந்தெந்த இயக்குநர்கள் அதிகமாக படம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அதாவது ஒரு படம் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம். ஆனால் நிறைய இயக்குநர்கள் பார்த்தீங்கன்னா vijay வச்சு ரெண்டு படங்கள் மூன்று படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இதில் முதல் இடத்துல யார் இருக்காங்கன்னா அவருடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர். அவருடைய நாளைய தீர்ப்பு மூலம் அவர் தான் இயக்குனர். அது மட்டும் கிடையாது, சின்ன வயசுலேருந்தே விஜயை வந்து சின்ன வயது கேரக்டர் நடிக்க வச்சு இயக்கியிருக்காரு. ஸோ அப்போல்லாம் கணக்கு பார்த்தா பல படங்கள். ஆனாலும் கூட vijay ஹீரோ ஆனதுலேருந்து அவர் இயக்குன படங்கள்னு பார்த்தா மொத்தம் ஏழு படங்கள் எஸ்ஏசி எடுத்திருக்காரு. அது வந்து நிறைய படங்கள் உங்களுக்கு தெரியும். நாளைய தீர்ப்பு, ரசிகன், செந்தூரப்பாண்டி, விஷ்ணு, தேவா, நெஞ்சினிலே, சுக்கிரன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ எஸ்ஏசிக்கு அப்புறம் vijay வச்சு அதிக படங்களை இயக்குனது யார் அப்படின்னா நம்ம இயக்குனர் ஏஆர் முருகதாஸ். என்னென்ன படம்னு உங்களுக்கே தெரியும். துப்பாக்கி, கத்தி, சர்க்கார். ஏஆர் முருகதாஸுக்கு அப்புறம் மீண்டும் vijay வச்சு மூன்று படங்கள் இயக்குனது யாருன்னு சொன்னால் அது வந்து நம்ம அட்லி தான். தெரி, மெர்சல், பிகில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயக்குனர் தரணி vijay வச்சு இரண்டு படங்கள் இயக்கியிருக்காரு. கில்லி, குருவி, அப்புறம் பிரபுதேவா, போக்கிரி, வில்லு அப்படின்னு ரெண்டு படங்களை இயக்கியிருக்காரு. அதே மாதிரி தான் நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா மாஸ்டர், லியோன்னு ரெண்டு படங்கள் இயக்கியிருக்காரு. அதே மாதிரி இயக்குனர் ரமணா, திருமலை ஆதின்னு ரெண்டு படங்கள், இயக்குனர் பேரரசு, திருப்பாச்சி சிவகாசின்னு ரெண்டு படங்கள், அதுக்கப்புறம் மலையாள இயக்குனர் சித்திக் ஃப்ரெண்ட்ஸ் காவலன்னு ரெண்டு படங்கள் இயக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையும் விட ஒரு இயக்குனர் vijay வச்சு மூன்று படங்கள் இயக்கியிருக்காரு. அவர் யார் அப்படின்னா ஏ வெங்கடேஷ். அதாவது செல்வா, நிலாவே வா, பகவதி இந்த மூன்று படங்களையும் அவர் இயக்கியிருக்காரு. ஸோ அவர் ஏஆர் முருகதாஸ், அட்லி, ஏ வெங்கடேஷ் இந்த மூன்று பேரும் ஒரு லிஸ்ட்டில் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயக்குனர் பரதன், அழகிய தமிழ்மகன், பைரவா ரெண்டு படங்களை இயக்கியிருக்காரு. வின்சென்ட் செல்வா, பிரியமுடன் யூத் இந்த இரண்டு படங்களை இயக்கியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு இயக்குனர் பார்த்தீங்கன்னா கே செல்வபாரதி. அவர் பார்த்தீங்கன்னா vijay வச்சு பிரியமானவளே, வசீகரா அப்படின்னு ரெண்டு படங்களை இயக்கியிருக்காரு. ஸோ இவங்க தான் vijay வைத்து இரண்டு படங்கள் மூன்று படங்களை இயக்குன இயக்குநர்கள். இவங்க இயக்குன படங்களையே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன? இல்லை நான் வேற ஏதாவது இயக்குனர் பேரை விட்டிருந்தா அவர் vijay வச்சு ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காரு அல்லது மூன்று படங்கள் பண்ணியிருக்காருன்னா அந்த இயக்குனர் யார், அவர் இயக்கிய படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.